அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த செல்வம் சேர்க்க தடையாக இருந்த அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய எந்திர தகடுகள் தயார் செய்து கொடுக்கின்றோம். இந்த எந்திர தகடுகள் உங்களுடைய சட்டை பாக்கெட்டில் வைக்கக்கூடிய அளவிற்கு சிறியதாகவும், பூஜை அறை, வியாபாரம் நடக்கக்கூடிய இடங்கள், அலுவலகங்கள் போன்ற இடங்களில் வைக்கக்கூடிய அளவில் பெரியதாகவும் நம்மிடம் முறைப்படி பூஜை செய்து கிடைக்கும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்களுடைய தடைப்பட்ட பணவரவு மீண்டும் வர, வியாபாரம் நன்றாக நடக்க, செல்வச் செழிப்புடன் இருக்க உதவக்கூடிய இந்த எந்திரங்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுடைய பெயர், ராசி நட்சத்திரம் தெரிந்தால் ராசி நட்சத்திரம், வியாபாரம் செய்யக்கூடிய இடம் அல்லது அலுவலகத்தின் பெயர் விவரம் இவற்றை மட்டும் நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைத்து வெறும் முன்பதிவு செய்து கொண்டால் போதும். உங்களுக்கான எந்திரங்கள் முறைப்படி தயார் செய்யப்பட்டு பூஜையில் வை தை மாதம் முதல் தேதிக்கு உங்களுடைய கைகளில் கிடைக்கும்படி அனுப்பி வைக்கப்படும். அவற்றை நீங்கள் உங்களுடைய சட்டை பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள முடியும், வியாபார ஸ்தலங்களில் வைத்துக் கொள்ளவும், வீட்டின் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளவும். உங்களுக்கு இதுவரை இருந்த தடைகள், குறிப்பாக பணவரவுக்கான தடைகள் அனைத்தும் நீங்கி வியாபாரம் செழிக்கும், வீட்டில் பணவரவு பெருகும், அலுவலகங்களில் பணவரவுக்கு உண்டான அனைத்து நல்ல காரியங்களும் நடக்கும். இந்த எந்திரம் தேவைப்படக்கூடிய நபர்கள் முறையாக முன்பதிவு செய்து கொண்டால் மட்டுமே கிடைக்கும். எவ்வளவு நபர்களுக்கு தேவைப்படும் என்பதை பொறுத்து அந்த எந்திர தகடு தயார் செய்வதற்கு தேவையான வேலைகளை நாங்கள் ஆரம்பித்து விடுவோம். இது ஒரே ஒரு முறை மட்டுமே தயார் செய்து கொடுக்கக்கூடிய எந்திர தகடு என்பதனால் தேவைப்படும் நபர்கள் அதனுடைய விவரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற செல்வ வரவை பெருக்கக்கூடிய, வியாபாரம் பெருகக்கூடிய, பணவரவை தரக்கூடிய எந்திரங்களை நீங்கள் பேரம் பேசக்கூடிய அளவிற்கு இல்லாமல் குறைந்த கட்டணத்திலேயே நாங்கள் தயார் செய்து கொடுக்கின்றோம். எனவே தேவைப்படும் நபர்கள் உங்களுடைய விவரங்களை நாம் நமது காணொலியில் சொல்லியுள்ளபடி அனுப்பி வைத்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு முற்றிலும் இலவசம், எந்த கட்டணமும் கிடையாது. தேவைப்படும் நபர்கள் உடனடியாக உங்களுடைய விவரங்களை வாட்ஸ்அப்பில் அனுப்பி வையுங்கள். எந்திரம் தேவை என்று அனுப்பிவிட்டு அதன் பிறகு விவரங்களை அனுப்பி வையுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.